வீடுகளில் உள்ள தரித்திரம் நீங்கி சகல சௌபாக்கியங்களும் உண்டாக. ஏன் நம்முடைய வாழ்க்கையில் மட்டும் இப்படி கஷ்டங்கள் நடக்கிறது என தோன்றும். அதற்கு எல்லாம் மிக முக்கிய காரணம் தரித்திரம் பிடிப்பது தான். கீழ்வரும் குறிப்புகளை பின்பற்றி வந்தால் உங்களுக்கு பிடித்து இருக்கும் தரித்திரம் நீங்கி செல்வ செழிப்பும் சகல சௌபாக்கியங்களும் உண்டாகும். அதிகாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை பிரம்ம முகூர்த்தம் என்று பெயர். அப்போது விழித்து கொண்டு படுக்கையை விட்டு எழுந்திருக்க வேண்டும். முதலில் சிரமமாக இருந்தாலும் இப்படி பழகிவிட்டால் பிறகு பழக்கமாகிவிடும். இப்படி செய்வது ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் முதலிய பலனை கொடுக்கும். அந்த நேரத்தில் தேவர்களும் முன்னோர்களும் நம் வீட்டை நோக்கி வருவார்கள். அப்போது விழித்திருந்து மனதால் அவர்களை வழிபட்டால் அவர்களை கௌரவித்து வரவேற்பதாகும். அவர்கள் சந்தோஷப்பட்டு நமக்கு நன்மை செய்வார்கள். நம் பெரியோர்கள் எப்போதும் வீட்டில் சிரிப்பும் ஆனந்தமும் பெருக வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தார்கள். குழந்தைகள் விளையாடும் சந்தோஷ ஒலி, பறவைகள் எழுப்பும் இனிய கீதங்கள், வீணை, மிருதங்கம் போன்ற வாத்தியங்களின் இனிய இசை நம் இல்லங்களில் நிறைந்திருந்ததால் லட்சுமி கடாட்சம் பெருகும். வீடுகளில் பூஜை அறையில் அளவுக்கு அதிகமான சாமி படங்கள் வைப்பதை தவிர்க்க வேண்டும். அப்படி இருந்தால் கோவில்களில் வைத்துவிட வேண்டும். சமையல் அறையில் அதிகமான பாத்திரங்கள் கழுவாமல் போட்டு வைக்கக்கூடாது. முடிந்த அளவுகள் வேலைகள் முடித்த பிறகு கழுவி வைப்பது நல்லது. இரவு அப்படியே வைத்துவிட்டு படுத்து உறங்கினால் தரித்திரம் வந்து நம் வீட்டிற்குள் அடைந்துவிடும். பெண்கள் சேலை எல்லாம் நன்றாக கட்டினாலும் சிலர் கிழிந்த பழைய உள் ஆடைகளை பயன்படுத்துவார்கள். அதை தவிர்க்க வேண்டும். ஆண்கள் பனியனில் ஓட்டை விழுந்தால் அதை தூக்கி போட வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசிவிட்டுவிட வேண்டும். அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபம் ஏற்றிட வேண்டும். அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும். தரித்திரம் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாக என்ன செய்ய வேண்டும்? பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இவை மூன்றையும் ஒரு மஞ்சள் துணியில் மூட்டையாக கட்டி குபேர மூலையில் வைத்து தீபம் காட்டி பூஜித்து வந்தால் வீட்டில் எப்போதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். வீட்டின் பூஜை அறையில் குறைந்தது இரண்டு விளக்குகள் ஏற்ற வேண்டும்.
ராம நாமம் உச்சரிக்கப்படும் இடத்திற்கு அனுமன் தேடி வந்து விடுவான். அங்கு அவரை கூப்பிட வேண்டிய அவசியம் கூட இல்லை. அதே போல ஸ்ரீமன் நாராயணனின் பெருமை பேசப்படும் இடத்தில், அவன் பாடல்கள் ஒலிக்கும் இடத்தில் அன்னை திருமகள் தானாகவே வந்து விடுகிறாள். ஆகவே இல்லந்தோறும் காலை வேளைகளில் வெங்கடேச சுப்பிரபாதமும் மாலை வேளைகளில் விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலிப்பது அவசியம். அந்த வீடுகளில் செல்வ செழிப்பு தாமாகவே வந்துவிடும். ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான். தினமும் வீட்டில் ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தை வைத்து பின் வருமாறு வழிபாடு செய்து வருவதால் நமது நீண்ட கால கடன்கள் தீர்ந்துவிடும். வாரக்கடன் வசூலாகும், பணம் மிச்சமாகும். அதே சமயம் தினமும் காலையில் காலை கடன்களை முடித்துவிட்டு ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் அவரது மூல மந்திரத்தை முப்பத்தி மூன்று தடவை ஜபிக்க வேண்டும். அப்படி ஜபிக்கும் போது சந்தன பத்தியை அவர் முன்பாக கொளுத்தியிருக்க வேண்டும். பசு நெய்யில் தாமரை நூல் திரியில் தீபம் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். இவ்வாறு ஒரு மண்டலம் செய்தால் பண ரீதியான சிக்கல்கள் தீர்ந்து வரும். ஓராண்டு வரை வழிபட்டு வந்தால் நமது வருமானம் நான்கு மடங்கு அதிகரிக்கும். பணவரவும் நான்கு முதல் எட்டு மடங்கு அதிகரிக்கும். ஓராண்டுக்கு மேலாக ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு செய்து வந்தால் ஒவ்வொரு ஆண்டும் நமது வருமானம் நான்கு மடங்கு முதல் எட்டு மடங்கு வரை அதிகரித்து கொண்டே செல்லும். ஐந்தாண்டு ஐந்தாண்டுக்கும் மேலாக ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு செய்து வந்தால் ஆறாம் ஆண்டிலிருந்து தங்கம் நம்மிடம் சேரத் துவங்கும். சாம்பிராணி உள்ளிட்ட நறுமணப் பொருட்களை அடிக்கடியில் வீட்டில் உபயோகிக்க வேண்டும். இதையெல்லாம் செய்தால் இருக்கிற செல்வம் தங்கும். லட்சுமி தேவி நம் வீடு தேடி ஓடி வருவாள். மேலும் நம் வீட்டில் இருந்து தரித்திரம் நீங்கி உங்களுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும். அனைவரும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று ஆரோக்கியத்துடனும் சந்தோஷத்துடனும் வாழ வாழ்த்துகிறேன். அன்னை திருமகளை வேண்டுகிறேன்.